சுஜூது சஹவ், மறதிக்காக செய்யக்கூடிய சுஜூத். இப்போ நாங்கள் தொழுகையில் வந்து ஏதாவது மறதியினால சில தவறுகள் நடந்து விட்டால், வேணுமென்று தவறு நடந்தால் அந்த தொழுகை பாத்தில். ஒரு மனிதன் வேணுமென்று ஒரு தொழுகையில் தொழுகையில் வந்து ஏதாவது ஒரு தவறு செய்கிறார், அந்த தொழுகை என்ன? தொழுகை பாத்தில். தொழுகை என்ன செஞ்சிடும்? அப்படியே வீணாக போயிடும். இபாதத்தில் விளையாட முடியாது. ஆனால் மறதியாக, மனிதன் அல்லவா, மறதி, மறதியினால் வந்து ஒரு தவறு நடந்தால், அப்படி என்ன மறதியினால் என்ன தவறு நடக்கும் அப்படின்னா, ஒன்று செய்ய வேண்டிய ஒன்றை செய், நம்ம என்ன சொன்னோம்? செய்ய வேண்டியதை செய்யாம விடுறதும் தவறு மறதினால. அல்லது செய்யக்கூடாது தொழுகையில், அதை செஞ்சிட்டார், செய்யக்கூடாத ஒன்றை செஞ்சிட்டார், அப்ப அது செய்ய வேண்டியதை செய்யாமல் குறைப்பது, அல்லது சுருக்கமாக சொல்ல போனால் குறைப்பது அல்லது கூட்டுவது. சரி, செய்ய வேண்டியதை குறைப்பதுன்னா எப்படி சொல்லலாம்? நாலு ரக்காத்துக்கு பாரமாக மூன்று ரக்காத் தொழுதுட்டார், இப்போ ஒரு ரக்காத்தை குறைச்சிட்டார் இல்லவா? இது கூடாது. அந்த ஒரு ரக்காத் தொழுதாத்தான் தொழுகை வந்து அவருக்கு நிறைய வரும். அல்லது நாலு ரக்கா தொழ வேண்டிய இடத்துல அஞ்சு ரக்கா தொழுதுட்டார், குறை. வேற எப்படி வரலாம்? வேற எப்படி வரலாம் தவறு? சந்தேகம். நான் தொழுது ரக்காத்து மூண்டா அல்லது நாலா, இப்படியான ஒரு நிலையும் வரலாம். இது சம்பந்தமான தொழுகையில் தவறு நடந்தால் அதற்கு என்ன பரிகாரம், அதை எப்படி நாம் நிறைவு செய்வது அப்படிங்கிற செய்தியை தான் இன்றைய பாடத்திலே நாம் தெரிய போகிறோம். இதுக்கு முதல்ல நாங்கள் தொழுகையுடைய ருக்குன் என்று படித்தோம். ருக்குண்டா என்ன? ஃபர்து. அதே மாதிரி தொழுகையுடைய வாஜிப் என்று படித்தோம், தொழுகையுடைய சுன்னத் என்று படித்தோம், தொழுகையுடைய ஷரத் என்று படித்தோம். ஞாபகம் இருக்குதா? ஷரத்துன்னா நிபந்தனை. நிபந்தனை என்பது எப்போ வரும்? தொழுகையை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் செய்திருப்போம். முஸ்லீமாக இருக்க வேண்டும், பருவமடைந்திருக்க வேண்டும், புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும், நேரத்தை தெரிந்திருக்க வேண்டும், கிபிலாவை முன்னோக்கி முன்னோக்கி இருக்க வேண்டும், ஔரத்தை ம மறைத்திருக்க வேண்டும் என்னெல்லாம் சொன்னோம் இல்லையா? இதெல்லாம் ஷரத், நிபந்தனைகள். இதை முழுமை அடைந்தால் தான் தொழ ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஷரத் என்று சொன்னோம், நிபந்தனைகள், ஷுருத்து சலா. அடுத்தது ஃபர்த், ருக்குன் என்று சொன்னோம். ருக்குன் ஃபர்துன்னா என்ன? அதை விட்டால் அதை திரும்ப செய்யணும், அதை விட்டா அதை திரும்ப செய்யணும், பிறகு சஜிதா சாஹு செய்யணும். அதை விட்டதுனால அவரை சஜிதா சாஹு மாத்திரம் செய்தா போதாது, அதை திருப்பி செஞ்சுட்டு திரும்ப என்ன செய்யணும்? அவர் சஜிதா சாஹு செய்யணும் இல்லையா? ஒரு ஃபர்தை விட்டாருன்னா என்ன செய்யணும்? அதை திரும்ப செய்யணும். பிறகு அதுக்கு என்ன செய்யணும்? சஜிதா சாஹு செய்யணும். உதாரணமாக நாம் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ரக்காத்தை விட்டுட்டார், அவருக்கு வந்து தொழுகையுடைய கடைசியில் தெரியுது நம்ம ஒரு ரக்காத்தை விட்டோம். இப்போ அதுக்கு சஜிதா சஹு செஞ்சுட்டு அவர் வந்து தொழுகை முடிக்கலாமா? இல்லை, ஃபர்து விட்டிருக்கிறார். அல்லது ஒரு தொழு ஒரு ரக்காத்துல ரெண்டு சுஜூதுக்கு பகரமாக ஒரு சுஜூது செஞ்சிட்டார், சுஜூது ஃபர்து, அதுக்கு சஜிதா சஹு செய்தா போதுமா? இல்லை, என்ன செய்யணும்? அந்த ரக்காத்தை திரும்ப தொழணும். ஏன்னா அந்த ரக்காத்து முடிஞ்சு விட்டது, அடுத்த ரக்காத்துனா ஞாபகம் வருது, அந்த ரக்காத்தை தொழுதுட்டு என்ன செய்யணும்? திரும்ப சஜிதா சஹு செய்யணும். அப்ப ஃபர்தை விட்டா அந்த ஃபர்து திரும்ப செஞ்சுட்டு சஜிதா சஹு செய்யணும். வாஜிப் வாஜிபை விட்டுட்டா அந்த வாஜிபு திரும்ப செய்ய தேவையில்லை. என்ன செய்யணும்? அதற்காக சஜிதா சஹு செய்தால் போதுமானது. உதாரணமாக ருக்கூல ஓதக்கூடிய திக்ரு அல்லது முதலாவது அத்தஹியாத், இதை விட்டுட்டார் ஒரு ஆள், அவர் என்ன செய்ய தேவையில்லை, திரும்ப அந்த ரக்காத்தை மீட்ட தேவையில்லை. அதுக்காக அவர் என்ன செய்தது? சஜிதத்து சஹு அது செய்தால் அவருக்கு என்ன செய்தது? போதுமானது. சஜிதா சஹு செய்தால் அவருக்கு போதுமானது. இப்போ உணர்த்தீங்களா? சஜிதா சஹு என்பது தொழுகையில் நாம் விடக்கூடிய தவறுகளுக்கு ஒரு பரிகாரமாக செய்யக்கூடிய ஒரு சஜிதா தான் என்ன? சஜதா சுஜூத் அஸ்ஸஹு, சுஜூத் அஸ்ஸஹு. புரிஞ்சுங்களா? அதை நாம் எப்ப செய்யறோம்னு சொன்னோம்? ஒன்று கூட்டினால் அல்லது குறைத்தால் அல்லது சந்தேகப்பட்டால். இப்ப இதை நாங்க தர்த்தீபாக எப்போ வந்து சலாம் கொடுக்கறதுக்கு முதல்ல சுஜூது செய்யணும், எப்ப சலாம் கொடுத்ததுக்கு பிறகு சுஜூது செய்யணும் இந்த சஜிதா சஹு. அதை எப்படி நாங்க தெரிந்து கொள்வது? எந்த அடிப்படையில் எந்த தவறு நடந்தால் சலாம் கொடுக்கறதுக்கு முதல்ல அந்த சுஜூது சஹு மறதிக்காக செய்யற சுஜூதை செய்துட்டு நாம வந்து சலாம் கொடுக்கிறது, அல்லது எந்த தவறு நடந்தால் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு சுஜூது சஹு செய்யறது, விளங்கிங்களா? அப்படிங்கிற செய்திகளை நாம் இன்றைய பாடத்திலே பார்ப்போம். இந்த சுஜூது சஹு செய்து விட்டால் நாம் அந்த தவறுக்கு இதை பரிகாரமாக ஆக்கி விடுவோம். அல்லாஹு தாலா எங்களுடைய தொழுகை என்ன செய்வான்? முழுமையாக ஏற்றுக்கொள்வான். மனிதனுக்கு தவறு வரும் இல்லையா? மறதி வரும், அது எல்லாருக்கும் வரும். யார் உட்பட? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட. எந்த அளவுக்குண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். இருந்தும் சில இந்த இந்த மாதிரியான சட்டத்திட்டங்களை நமக்கு படித்து தருவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கும் இப்படியான ஒரு தவறு நடக்க வைக்கிறான். வச்சு அவங்க என்ன செய்றாங்க? செயல் வடிவத்திலே அதை நமக்கு சொல்லித் தராங்க, செய்து காட்டுறாங்க. சில விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு மட்டும் முடிக்க மாட்டாங்க, அதை செயல் வடிவத்திலையும் நமக்கு சொல்லி காட்டுவாங்க, செயல் வடிவத்திலையும் செஞ்சு காட்டுவாங்க. அப்படி செய்யறதுனால நமக்கு என்ன ஆகும்? அந்த செய்தியை நாங்கள் முழுமையாக விளங்கலாம். அப்படியே எங்களுக்கு கிளியரா விளங்கும். ஒன்றை சொல்றதை விட சொல்றதை மட்டும் விட அதை செயல்ல செஞ்சு காட்டினா கிளியர் ஆகுமா இல்லையா? அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலையும் அப்படி நடந்திருக்கிறது. அந்த செய்திகளை நாம் எப்ப பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா அன பஷருன், நான் ஒரு மனிதர், நான் ஒரு மனிதர். மனிதருக்கு இருக்கக்கூடிய அவ்வளவு அந்த உணர்வுகளும் எனக்கும் இருக்கிறது. உணர்வு என்ன? பசி, தாகம், மறதி, இயலாமை, என்ன கோபம், மன்னிப்பு என்று மனிதர்களுக்குள்ள அந்த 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 பண்புகள் எனக்கு கிடைக்குது. நபி அவங்க நல்ல பண்புகளை எடுத்துக்கிட்டாங்க, தவறான பண்புகளை அவங்க எடுக்கல. சரிங்களா? மனித பண்புகள், மனித இயல்புகள் நபி அவர்களிடத்திலும் இருக்கக்கூடிய, நான் மனிதர், ஆனா எனக்கு வகை வருது, நான் வந்து நபி, அந்த உயர்வு ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு இருக்குது. ஆனா அவங்க மனுஷர், ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவர்கள். அவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்தாங்க, பிறகு இறந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த இஸ்லாத்துக்காக பல தியாகங்களை செய்தார்கள். வஹியை வாங்கி நமக்கு தந்தாங்க குர்ஆனாக ஹதீஸாக. இஸ்லாத்துக்காக பல தியாகங்களை மேற்கொண்டு எங்களுக்கு இந்த இஸ்லாத்தை கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரிங்களா? ஆனா ரசூலுல்லாஹ் மனிதரா இல்லையா? மனிதர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர். இன்னமா அன பஷருக்கும் மிஸ் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா, உங்களை போன்ற ஒரு மனிதர், இந்த மனித பண்புள்ளவர்கள், மனித பண்புள்ள ஒரு ஆள். ஆனா எனக்கு வஹி அறிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிறிஸ்தவர்கள் எல்லை கடந்து உயர்த்தியது போன்று என்னை நீங்கள் உயர்த்தாதீர்கள். நான் ஒரு மனிதர், என்னை அல்லாஹ்வுடைய அடியார் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் சொல்லுங்கள். நான் ஒரு மனிதர். ரசூலுல்லாஹ் அவங்க ஒளியால் படைக்கப்பட்டாங்கன்றெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ரசூலுல்லாஹ் ஒளியால் படைக்கப்படலை. ரசூலுல்லாஹ் அவங்க படைக்கப்பட்ட எதால? மனிதர்கள் படைக்கப்பட்டதால. மனிதர்கள் யாரால படைக்கப்பட்டாங்க? மண்ணால. மனிதர்கள் எதால படைக்கப்பட்டாங்க? நீங்கள் ஆதமுடைய பிள்ளைகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எதனால் படைக்கப்பட்டாங்க? மண்ணால். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஒரு சந்ததியா இல்லையா? ஒரு பிச்சலமா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி, உயர்ந்தவர்கள், மாமனிதர், அதுல எந்த கருத்து முரண்பாடும் இல்லை. ஆனா அவங்க மனிதர். வணங்கிட்டீங்களா? அவர்கள் ஒளியால் படைக்கப்படவில்லை. ஒளியால் படைக்கப்பட்டவங்க யாரு? மலக்குமார்கள். ஜின்கள் எதால படைக்கப்பட்டாங்க? நெருப்பால் படைக்கப்பட்டாங்க. மனிதர்கள் எதால படைக்கப்பட்டாங்க? மண்ணால் படைக்கப்பட்டார்கள். பண்ணிட்டீங்களா? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்னமா அன பஷர். இதை சிலர் தவறாக சொல்லுவார்கள். இந்த சிலர் ரசூலுல்லாஹ் அவங்கள உங்களை போன்ற சாதாரண மனிதர் என்று சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் சாதாரண மனிதர் அல்ல, ரசூலுல்லாஹ் அவங்க உயர்ந்த மனிதர். அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசியில சொல்லி காட்டான், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய, உங்களை போன்ற ஒரு மனிதர் தான் நான், எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. அப்ப நான் நபி, இன்னைக்கு வஹி வருது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரசூலுல்லாஹ் அவங்க நபி, அவங்களுக்கு வஹி வந்தது. ஆனா அவர்கள் மனிதர், மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், அவங்க ஒளியால் படைக்கப்படவில்லை. மனிதீங்களா? எந்த ஒரு தவறான ஒரு சிந்தனையை நீக்கி விடுவதற்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு பாட்டு படிப்பாங்க, என்ன ரப்பி ரப்பி ஜல்லல்லாவா ஆ மாஃபி மாஃபி ஹல்கி கைருல்லா ஆ நூறு முஹம்மது என்று படிப்பாங்க. ஆ சில சில பாட்டுகள் சில பைத்துகள் எல்லாம் பல தவறான கருத்துக்களை கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியிலிருந்து தான் இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்தான் என்று சொல்வார்கள். உங்களை படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தை நான் படைத்திருக்க மாட்டேன் என்று யார் சொன்னதாக? அல்லாஹ் சொன்னதாக ஒரு ஹதீஸ் சொல்லுவாங்க. இட்டுக்கட்டப்பட்ட ஹதீதுகள் நினைத்தீங்களா? இப்படி ஏராளமான செய்திகள் சொல்லுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டு அந்த கனியை சாப்பிட்டதுனால அல்லாஹ்விடத்தில் அவங்க என்ன செய்றாங்களாம், முகமது நபி அவர்களுடைய பொருட்டால் என்னுடைய பாவத்தை மன்னி என்று கேட்டார்களாம். அப்போ அல்லாஹ் கேட்டானா, நான் இன்னும் முகமது படைக்கவே இல்லையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது எப்படி முகமதுடைய பொருட்டால் என்று நீ கேட்கிறாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இப்போ அதுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க சொன்னாங்களாம், நான் என்னை நீ படைத்த போது உன்னுடைய அரசுடைய வாசலில் பார்த்தேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹுடன் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை பார்த்தேன். உன்னுடைய வார்த்தை உன்னுடன் சேர்க்கப்பட்ட ஒருவர் உயர்ந்தவராகத்தான் இருப்பார், அதனால் அதனால் தான் என்ன நான் அவருடைய பொருட்டால் கேட்டேன். ஆகவே ரசூலுல்லாஹுடைய பொருட்டால் துவா கேட்கலாம்னு சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் இட்டு கட்டப்பட்டது, இது ஹதீஸே கிடையாது. நபி அவர்கள் மீது சொல்லப்பட்ட ஒரு பொய்யான சம்பவம். லவ்லாக்க லவ்லாக்க லமா ஹலக்துல் அஃப்லாக், உங்களை படைக்கவில்லை என்றால் இந்த அண்டா சராச அண்ட சராசரங்களை நான் படைத்திருக்க மாட்டேன். பொய்யான செய்தி நினைத்தீங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்காக இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லி நம்ம நபி அவர்களை உயர்த்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா எவ்வளவு உயர்த்தி உயர்த்திருக்கிறான். வரஃபானா லக திக்ரக், உம்முடைய உயர்வை திக்ரை நினைவை நாம் நாம் உயர்த்தி விட்டோம். வஇன்னக லஅலா குலுகில் வஇன்னக லஅலா குலுகின் அதீம், நீங்கள் ஒரு நற்குணவாதி என்றெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலும் ஹதீஸிலும் நபி அவர்களை புகழ்த்தி பேசிய செய்திகள் எவ்வளவு இருக்கிறது. நம்ம அதுல மாற்று கருத்து இல்லை, இல்லாதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒளி என்றும் அவருடைய ஒளியால் தான் இந்த உலகத்தை படைக்கப்பட்டது என்ற செய்தியெல்லாம் சொல்வது பொய்யான செய்திகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒரு மனிதர், நாங்க வந்த செய்தி வேற, இருந்தாலும் இந்த இடத்துல இந்த ஒரு செய்தியை சொல்லும் போது அந்த நினைவு வந்ததுனால அந்த சில தவறான கருத்துக்கள் மக்களிடத்தில் இருக்கிறது, அதை போக்காட்ட வேண்டும் என்பதற்காக சொன்னேன். அன்சா கமா தன்சவுன், அன்சா கமா தன்சவுன், நீங்கள் மறப்பது போல நான் மறக்கிறேன். இதான் செய்தி. என்னது? உங்களுக்கு மறதி வருது இல்லையா, எனக்கும் மறதி வரும், எனக்கும் மறதி வரும். ஃபைதா நசீது ஃபதக்கிரூனி, நான் மறந்தால் எனக்கு நீங்கள் நினைவூட்டுங்கள். அப்ப இமாம் மறந்தா என்ன செய்யணும்? நாங்க அவருக்கு நினைவூட்டணும். அதுக்கு சில முறைகள் இருக்கிறது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு பின்னால் தொழக்கூடியவர்கள், பின் எனக்கு பின் முன் வரிசையில் எனக்கு பின்னால் தொழக்கூடியவங்க அறிவுள்ளவங்க என்ன செய்யுங்க, அதாவது இந்த மார்க்க அறிவு, தொழுகையை பற்றி அறிவுள்ளவர்கள் இருங்க. ஏன்னா எனக்கு மறதி வந்தால் என்ன என்ன நினைவூட்டுங்க. அப்போ இமாமுக்கு ஓதும் போது ஒரு மறதி வந்தால் பின்னால் உள்ளவர்கள் நினைவூட்டுவார்கள். இமாம் ஒரு ரக்காத்தை கூட்டி விட்டால் அல்லது குறைத்து விட்டால், ஒன்றை மறந்து விட்டால் பின்னால் உள்ளவர்கள் என்ன செய்வாங்க? நினைவூட்டுவாங்க. ஆண்கள் எப்படி நினைவூட்டணும்? என்ன சொல்லணும்? இமாமுக்கு ஒரு தவறு நடந்துட்டு இமாமுக்கு இப்ப என்ன செய்யணும்? சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். உனக்கு தவறுன்னு சொல்லக்கூடாது. இமாம் பார்த்து வரணும்னு சொல்லக்கூடாது, நீங்க புல விட்டீங்கன்னு சொல்லக்கூடாது. சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு அவர் விளங்கும், நம்முடைய ஒரு பிழையை அவங்க திருத்துறாங்க அப்படின்னு சொல்லி. பெண்களா இருந்தா, இது பெண்களுக்குரிய கிளாஸ் இல்லவா? பெண்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க? அவங்க என்ன செய்வாங்க? எப்படி கையை தட்டுவாங்க. அப்ப இமாமுக்கு என்ன செய்யும்? ஆண்களுக்கு விளங்கல்ல, பெண்களுக்கு விளங்கிட்டு செய்தி. அப்ப அவங்க என்ன செய்வாங்க? அதை இப்படி சொல்லுவார்கள், எப்படி அதை கை தட்டி. அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குது? மறதி ஏற்படும். மறதி ஏற்பட்டால் அதை நாம் திருத்திக் கொள்ள வேணும், நினைவுபடுத்த வேணும். இமா இமாமாக இருந்தால் தவறு விட்டவர். இங்கே இப்ப சஜிதா சஹுடைய சில செய்திகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னால இது சம்பந்தமான சில ஹதீஸை பார்ப்போம். சுஜூது சஹ்வி என்பது இரண்டு சுஜூதுகள். மறதிக்காக செய்யக்கூடிய அந்த சுஜூது என்பது எத்தனை? இரண்டு சுஜூது செய்யணும். ஒரு சுஜூது செஞ்சுட்டு பிறகு அடுத்த சுஜூது செய்ய வேண்டும். சில வேளை சில இடங்களிலே சலாம் கொடுப்பதற்கு முதல்ல அந்த சுஜூது செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு சுஜூதுக்கு பிறகுதான், அந்த சுஜூது சஹவுக்கு பிறகுதான் சலாம் கொடுக்க வேண்டும். சில சில நேரம் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு ரெண்டு சுஜூதை செய்ய வேண்டும். இந்த சுஜூது சஹவு அது எப்பங்கிறத நம்ம பார்ப்போம். எப்ப சலாம் கொடுக்கறதுக்கு முதல்ல அந்த சுஜூது சஹவு செய்யறது, எந்த தவறு நடந்தால் எந்த தவறு நடந்தால் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யறது, நாம் அதை செய்ய வேண்டும் என்று இரண்டு விதமான நிலையிலையும் ரசூலுல்லாஹ் செஞ்சுக்கிறாங்க. சில வேளை சுஜூது சஹவு செய்யறதுக்கு முன்னால சலாம் கொடுக்கறதுக்கு முதல்ல சுஜூது சஹவு செஞ்சுக்கிறாங்க. சில நேரத்தில் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு சுஜூது சஹவு செஞ்சுக்கிறாங்க. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, உங்களில் ஒருவர் அவருடைய தொழுகையில, அந்த ஹதீஸுடைய வாசகத்தை படிக்கிறேன் கேளுங்க. இதா ஷக்க அஹதுக்கும் ஃபீ ஸலாத்தி, தன்னுடைய தொழுகையிலே உங்களில் ஒருவர் சந்தேகப்பட்டால், ஃபலம் எதிரி கம் சல்லா, எத்தனை ரக்காத் சல் கம் சல்லான்ற இடத்துல எத்தனை தொழுதார்னு வருது. அப்ப இந்த எத்தனை ரக்காத்துன்னா நம்ம வழங்கணும். எத்தனை ரக்காத் தொழுதார் என்பது என்று தெரியாத நிலையில் உங்களில் ஒருவர் சந்தேகப்பட்டால், சலாசன் அம் அர்பஅன், மூண்டா அல்லது நாலா, மூண்டா அல்லது நாலா. இப்ப நாலு ரக்கா தொழுக தொழுகுறீங்க, இப்ப தொழுதுகிட்டு இருக்கல, இப்ப உங்களுக்கு சந்தேகம் வருது, இப்ப நான் தொழுது கொண்டிருக்கக்கூடிய ரக்காத்து மூணாவது ரக்காத்தா அல்லது நாலாவது ரக்காத்தா வருமா இல்லையா? அப்படி சரி, இப்ப என்ன செய்யறது? இந்த இடத்துல யார்ட்டையுமே கேட்கறியா, நான் எத்தனைப்பா தொழுது தெரியுமா கேட்க முடியுமா? என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபல் யத்ரஹி ஷக்க வல் யப்னி அலா மஸ்தைகன, அவர் சந்தேகப்பட்டதை விட்டு வீசிவிடட்டும். வல் யப்னி அலா மஸ்தைகன, அவர் உறுதி கொண்டதின் மீது அவர் அமைத்துக் கொள்ளட்டும். உறுதி கொண்டதின் மீது அமைத்துக் கொள்ளட்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்ப மூணா நாலா அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? இப்ப இப்ப அவருக்கு ஒரு ஒரு சந்தேகம் ஏற்படுது. இப்ப அந்த சந்தேகம் ஏற்பட்ட சந்தேகம் மூணு என்பதும் கரெக்டா தான் தெரியுது, நாலு என்பதும் என்ன செய்யட்டும், கரெக்டா தான் இருக்கிறது. மூணு என்பதும் அவருக்கு சரிமாய் தான் விளங்குது, மூணா தான் இருக்கலாம், மூணு மாய் தான் இருக்குது. சரி, நாலா நாலாவது மாய் தான் விளங்குது, நாலு ரகாத்த நம்ம தொழுமாய் விளங்குது. இப்ப என்ன செய்யறது? எது சந்தேகம்? இதுல சந்தேகமானது எது? எது உறுதியானது? நாலு சந்தேகம் இல்லவா? மூணு உறுதி. மூணா நாலாண்டா மூணு தொழு தொழுதுங்கிறதுல உறுதி. ஆனா அதுல ஒரு சந்தேகம் வந்திருக்குது, இது மூணாவது முடிச்சிட்டோமா அல்லது நாலாவதுல தொழுவட்டிக்கிறோமா? மூணாவது முடிச்சுட்டு நாலாவது தொழுகிறோமா, இல்ல நாலாவது தானா? இப்ப மூணை முடிச்ச மூணாவது நம்ம தொழுவட்டிக்கிறோமா, இல்ல மூணை முடிச்சுட்டு நாலாவது தொழுகிறோமா? இப்ப மூணா நாலாண்டா மூணு உறுதியா இல்லையா? மூணுலையும் சந்தேகம் இருக்குதா? மூணு உறுதி, நாலாவது சந்தேகம். இப்ப என்ன செய்யணும்? சந்தேகத்தை செஞ்சுனாங்களா சொல்லா. இதுல எது சந்தேகம்? நாலாவது சந்தேகம், மூணாவது உறுதி. அப்ப சந்தேகத்தை விட்டுட்டு என்ன செய்யுங்க? உறுதி எடுத்துக்கங்க. சும்மா யஸ்ஜுது சஜிதத்தைனி கபுல அன் யுசல்லிம, சலாம் கொடுப்பதற்கு முதல்ல அவர் என்ன செய்யட்டும்? இரண்டு சஜதா செய்யட்டும். என்ன சஜதா இது? சுஜூது சஹவு, மறதிக்காக. இந்த ஒரு மறதி வந்துட்டு இல்லையா அவருக்கு, இதுக்காக இந்த சுஜூதை செய்யட்டும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நினைத்தீங்களா? அப்ப இது சந்தேகம் வந்தா, இப்ப நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட கேள்வி, ஹதீஸ்ல மூணா நாலான்னு வந்துக்குது. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒன்னா ரெண்டா? ஒன்னா ரெண்டாண்டு சந்தேகம் வந்துட்டு, இப்ப எது சந்தேகம் எது உறுதி? ஒன்று உறுதி, எது எது சந்தேகம்? ரெண்டாவது சந்தேகம். இப்ப நீங்க என்ன செய்யணும்? அப்ப ஒன்னு எடுத்துக்கணும், ரெண்டாவது விட்டுறணும். சந்தேகத்தை விட்டுடுங்க, உறுதி எடுத்துக்கங்க. விளங்கிட்டா? சரி, ரெண்டா மூணா அப்படின்ட்டு அந்த சந்தேகம் வருது. இப்ப நாம தொழுகிற ரெண்டாவது ரக்காத்தா அல்லது மூணாவது ரக்காத்தா, இதுல எது சந்தேகம் எது உறுதி? ரெண்டு உறுதி, மூணாவது. இப்ப எதை எடுக்கணும் எதை விடணும்? ரெண்டு எடுத்துக்கணும். இப்ப நான் தொழுது ரெண்டு, அப்ப நாலு ரக்கா தொழுகா இருந்தால் இன்னும் ரெண்டு ரெண்டு ரக்கா தொழணும். மூணு ரக்கா தொழுகா இருந்தால் இன்னும் ஒன்று தொழணும். இது ரெண்டா ரெண்டு ரக்கா சுன்ன தொழுகிறீங்க அல்லது சுப தொழுகிறீங்க, அப்ப ரெண்டு தான் முடிஞ்சு போச்சு. சரி, ரெண்டுண்டா மூணாவதுக்கு வராது இல்லையா? ரெண்டு தான் முடிஞ்சு போச்சு. அப்போ ஒன்று ரெண்டு வாங்க சந்தேகம் வரும். மூணுல அல்லது நாலுல ரெண்டா மூணாண்டு வரும். சரிங்களா? இப்படி வந்த ரசூல்லா அவங்க என்ன செஞ்சாங்க? என்ன சொன்னாங்க? சலாம் கொடுக்கறதுக்கு முதல்ல அவரு அந்த சஜிதா சுஜூது சஹவ செய்யட்டும். என்ன ஒரு மறதி ஏற்பட்டிருக்குது இப்ப. ஏன்னா சில நேரம் ஒரு உண்மையிலேயே இது என்ன செய்யுது, நாலாயிரம் ரக்காத்து இருக்கலாம்.
நாலாவது ரக்காத்தா இருக்கலாம். ஒரு மூணு முடிவு எடுத்துட்டார். அப்ப இவர் திரும்ப அஞ்சு தொழ போறார். ஆனா அல்லாஹ்வுடைய கணிப்பில் அஞ்சு, இவருக்கு நாலு தான். அப்ப இந்த சுஜூது சஹ்வு செய்யறதுனால என்ன ஆகும்? அஞ்சு தொழுது இருந்தால் இந்த நாலு தொழுது இப்ப அதை மூணாக்கிட்டாரு, இப்ப இன்னொன்று தொழுதா அஞ்சாயிரம். இப்ப என்ன செய்யணும்? இந்த சுஜூது சஹ்வுனால அந்த ரெட்டை தொழுகையை இப்ப ஒத்தையாக்கி இருக்கிறார், நாலு அஞ்சாக்கி போட்டார். இந்த சுஜூது சஹ்வால ரெட்டை ஆயிரும். அல்லது உண்மையிலேயே இப்ப நாலு தான், அவரு மூணு தான் தொழுதாரு, நாலு ஆண்டு சந்தேகம் வந்துக்கு, இப்ப தொழுதுனால ஒண்ணும் ஆக போகல. இதை சுஜூது சஹ்வை செஞ்சு இதை ஒரு இந்த எங்களோட தொழுகையில ஒரு ஒரு குளறுபடியை கொண்டு வந்தானே சேர்த்தா அவனுக்கு ஒரு அடி, நீ வந்தியா அவனுக்கு ஒரு அடி சந்திக்கிறேன் பாரு அப்படிங்கிறதுக்காக நாம் இதை இந்த சுஜூது சஹ்வை ஆக்கிக் கொள்ளணும் அப்படிங்கிறது இந்த சுஜூது சஹ்வுடைய நோக்கம். இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு தெளிவா வழங்கிட்டு ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு சஜிதா சஹ்வு செய்யணும், சந்தேகப்பட்டு வந்தால் சந்தேகமானதை விடணும், உறுதியை எடுத்துக்கொள்ளணும். அந்த நேரத்தில் சலாம் கொடுப்பதற்கு முதல்ல இரண்டு சுஜூது சஹவை செய்துவிட்டு தான் சலாம் கொடுக்கணும். அத்தஹியாத்திலிருந்து இப்ப சந்தேக நிலை வந்து உறுதி எடுத்து சந்தேகத்தை வீசிட்டீங்க, விட்டுட்டீங்க. இப்ப என்ன செய்வீங்க? அத்தஹியாத்தெல்லாம் ஓதி முடிச்சிட்டு திரும்ப ரெண்டு சஜிதா, ரெண்டு சுஜூத், அல்லாஹு அக்பர். அதுல நாங்க சுஜூதுல ஓதக்கூடிய அந்த திக்ர ஓதுவீங்க. பிறகு அல்லாஹு அக்பர் இருப்பீங்க ரெண்டு சுஜூதுக்கு மத்தியில, இல்லையா? பிறகு என்ன செய்வீங்க? திரும்ப சுஜூது செய்வீங்க. அதுல சுஜூதுல ஓத வேண்டிகளை ஓதுவீங்க, சாதாரணமான தொழுகையில நம்ம வளமையில ஓதுற மாதிரி. பிறகு என்ன செய்வீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சரியா? கிளியரா? அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ் வருது. ஒரு நேரத்தில் ரசூலுல்லாஹ் அவங்க என்ன செய்றாங்க? தொழுகையை குறைவு குறைவாக தொழுதுட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது சொல்லப்படுகிறது. இந்த ஹதீஸ் துல்லியதை என்று சொல்லி பின்னால் வருது. அந்த அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்துட்டு என்ன செஞ்சாங்க? ரெண்டு நாலு ரக்கா தொழ வேண்டிய தொழுகையில ரெண்டு ரக்கா தொழுது பிறகு அதை சலாம் கொடுத்துட்டாங்க. பிறகு ஒரு சஹாபி அதை நினைவுபடுத்துறாங்க. அது அந்த அது உண்மைங்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் அவங்க அறிஞ்சதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க? அந்த ரெண்டு ரக்காத்தை தொழுதுட்டு பிறகு சலாம் கொடுத்துட்டு பிறகு சுஜூது சஹ்வு ரெண்டு செஞ்சாங்க. இப்ப என்ன செஞ்சிட்டாங்க? சலாம் கொடுத்ததுக்கு பிறகு செஞ்சிருக்கிறாங்க. நாம சொன்னோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரத்தில் சலாம் கொடுப்பதற்கு முதல்ல சுஜூது சஹ்வு செய்திருக்கிறார்கள், சில நேரத்தில் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு சுஜூது சஹ்வு செஞ்சுக்கிறாங்க. இப்ப நாம ரெண்டு ஹதீஸ் சொன்னோமா இல்லையா? அப்ப இப்படியான ஒரு நிலை நமக்கு வந்தா இந்த மாதிரி செய்யணும். சரி, இப்ப நாம ரசூலுல்லாஹ் அவங்க அவங்களுக்கு நடந்த சில தவறுகள் அல்லாத வேற ஒரு தவறு நமக்கு நடக்குது, இப்ப எப்படி செய்யறது அப்படி என்னால் இதுக்கு பல அறிஞர்கள் பல விளக்கங்களை சொன்னாலும் சரியான நிலை என்னன்னு சொன்னா, நபி அவர்களுக்கு நடந்த தவறை போன்று நமக்கு நடந்தால் அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தவறுக்கு முதல்ல சலா சஜிதா சலாம் கொடுப்பதற்கு முதல்ல அந்த ரெண்டு சுஜூதையும் செய்து சுஜூத் சஹ்வை செய்து பிறகு சலாம் கொடுத்திருந்தா அப்படி நாம செய்வோம். எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு தவறு அவர்களுக்கு நடந்து அவர்களுக்கு சுட்டி காட்டப்பட்டதுக்கு பிறகு சலாம் கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கு சுஜூது சஹ்வு செய்தால் அந்த தவறு நமக்கு நடந்தால் நம்ம அப்படி செய்வோம். இது அல்லாத ஒரு தவறு நமக்கு நடக்கிறது, எப்ப எப்ப நம்ம சுஜூது சஹ்வு செய்யறது? சலாமுக்கு முன்னாலேயா சலாமுக்கு பின்னாலேயா? அப்படி என்றால் இதில் அறிஞர்களுக்கு பல கருத்துக்கள் இருந்தாலும் இதில் நாங்கள் விரும்புகிற மாதிரி செஞ்சு கொள்ளலாம். முன்னாலே செய்யலாம், பின்னாலே செய்யலாம். ரைட்டுங்களா? ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு நடந்ததை போன்று நடந்தால் நாங்க ரசூலுல்லாஹ் அந்த தவறுக்கு ச சலாமுக்கு முன்னாலே சுஜூது சஹ்வு செஞ்சா அப்படி செய்வோம், பின்னால செஞ்சா பின்னாலே செய்வோம். ஒன்றுமே அது ரெண்டு நடக்காத ஒன்று நமக்கு புதுசாக நடக்கிறது ஒரு தவறு. இப்ப எப்படி செய்யறது? முன் சலாமுக்கு முன்னாலேயா சலாமுக்கு பின்னாலேயா என்றா நாங்க என்ன செய்யலாம்? விரும்பிய பிரகாரம் செய்து கொள்ளலாம். இதுதான் சில அறிஞர்களும் பல அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து இந்த இடத்துல. அதைத்தான் நானும் என்ன செய்கிறேன், சரியாக சொல்கிறேன். இந்த ஆசிரியர் இமாம் ஷவுகானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன கருத்து இதுதான். அதை இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை அந்த கருத்தையே நானும் என்ன செய்கிறேன், உங்களுக்கு சரியாக சொல்கிறேன்.